மீன் வந்துட்டு மசாலாலாம் தடவியாக எடுத்து வந்துட்டேன். இங்கே வந்து சூடாக பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பொரிச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல், பிரியாணி எல்லாம் செஞ்சுருந்தோம். சரி பசங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ எல்லோரும் சாப்பிட போகிறோம் சேர்ந்து தான். மீன் வந்து இங்கே நாங்களாம் மதியமே சாப்பிட்டோம். இப்போ ஸ்கூலுக்காக மட்டும் தான் நான் மீன் கொண்டு வந்தேன். பொரிச்சு எல்லாரும் சூடாக சாப்பிட போகிறோம்.
ஏம்மா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் நாங்கள் மீன் குழம்பு, மீன் வறுவல், அப்புறம் சிக்கன் கிரேவி, பிரியாணி எல்லாம் செஞ்சுருந்தோம். பசங்களுக்காக கொண்டு வந்தேன். எப்போவுமே நான் ஏதாவது கொஞ்சம் அதிகமாக செஞ்சால் பல பசங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்காம இருக்க மாட்டோம். இன்றைக்கி எல்லாம் இருந்ததுனால சரி பசங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்டு வந்தேன். நாங்கள் பசங்க எல்லோரும் இப்போ சேர்ந்து சாப்பிட போகிறோம். சாப்பிடுவோமா? இது பபுளுக்கும் சகாசுக்கு சகாசுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம். அவனுக்கு லெக் பீஸ் போட்ட பிரியாணி இந்த இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் தான். பபுளுக்கு பிடிக்காது எதுவுமே. அது தட்டு செலக்ட் பண்ணியிருக்கான். அம்மா இந்த தட்டில் தான் நான் சாப்பிடணும்னு செலக்ட் பண்ணி வச்சிருக்கான். இப்போ சாப்பிடுவாங்க.
முன்னாடி அந்த பையன் அதை தான் சொன்னான்.
ஆ அதான் இது பாத்திரத்தில் மாற்றி இதில் கரண்டியில் போட முடியல, ஃபுல்லாக இருக்குங்கள.
ஏய்,
ஓகே ஓகே.
கீழே
ஆ பபுளுக்கு பிடிச்ச லெக் பீஸ் பிடிச்சிக்கோ. அம்மா மீனெல்லாம் தர்றேன்.
எனக்கு தான் பெரிய திட்டு. அம்மா நின்னுங்களேன்.
ம்
சாப்பாடு அதிகமாக போடுங்க.
ம் உங்கள் சாப்பிட்டுட்டு
ஏ அப்பா, சகாஸ்க்கு அதிகமாக பண்ணணும் சாப்பாடு.
ஆ போதும்.
ம்
எப்படா இருக்குது பிரியாணி அம்மா செஞ்சது? ஆ,
பேச முடியாத அளவுக்கு வாயில லெக் பீஸ் இருக்கு.
இந்தா மீன்,
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு பப்ளு, தொண்டை அடைச்சுக்கும்.
இந்தா உனக்கு மீன். கிரேவி ஊற்றவா? Chicken gravy.
ஆ இங்கே மேலே ஊற்றுங்க.
ஓரமாக ஊற்றி ஏதாச்சும்.
ஆ மேலே ஊற்றுங்க.
நாட்டுக்கோழி குழம்பு மாதிரில இருக்கு.
இல்லை இல்லை, சாப்பிட்டுட்டு எப்படி
குழம்பு ஊற்றுங்க. குழம்பு
வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிடணும்.
ம் சரி வேண்டாம்மா.
உனக்கு குழம்புடி கிரேவி போதும்.
ம்ஹும்.
வேற எதுவும் வேணால?
ஆனியன் செஞ்சுட்டு தான் நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம். தயிர் இருக்கா?
ம் இல்லை, அது இருந்ததுன்னா பப்ளு சும்மாவே உறிஞ்சி குடிச்சிடறான். அதனால் வாங்கிறது இல்லை. அப்பப்போ வாங்கி தயிர் பாக்கெட்டு.
என்ன? இல்லை அப்படின்னா எடுத்து குடிச்சிருவான்.
ஆமாம்.
இந்தாம்மா, வாங்க நீங்களும் சாப்பிடுங்க. ம் அது எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கு.
ம்
ம் சாப்பிடு சாப்பிடு.
பப்ளு பப்ளுக்கு பிடிக்காது. லெக் பீஸ் அம்மாவுக்கு தெரியா?
ஏன் சிரிக்கிற பைத்தியம் மாதிரி? பைத்தியமா?
நாங்களாம் சாப்பிட்டு வேடிக்கை பார்க்குறீங்களா? அதுக்காக தான். கிரேவி சூப்பராக இருக்குது.
எப்படி உங்கள் தங்கச்சி செஞ்ச பிரியாணி?
சூப்பராக இருக்குது.
பிரியாணி.